பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனத்தில் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிக்கொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுது மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறைவுண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்திலும் உண்டு. அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு. அதை நான் வெறுக்கிறேன். நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோட யுத்தம் பண்ணுவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்றெழுது.
ஓகே, சாத்தானுடைய சிங்காசனம் அப்படின்னு வர்ற ஒரே இடம் இங்கே தான். சாத்தான் ஆளுகை செய்யும் இடம். ஓகே, இதுக்கு நம்ம வந்து இந்த பெர்கமோஸ், பெர்கமம் ஆர் பெர்கமோஸ் அப்படின்ற அந்த நகரத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போதான் வந்து இதோடைய முழுமை நமக்கு புரியும். ஜூஸ் எனும் கிரேக்க தெய்வத்தின் தெய்வத்தின் ஒரு பெரிய கோவில் பெர்கமூர்ல இருந்தது. பெர்கமூல அந்த கோவில்ல மினிமம் ஒரு நரபலி அந்த தெய்வத்துக்கு கொடுத்து கொண்டு வந்தார்கள். ஒரு நரபலி, ஒரு மனுஷனை. எப்படி இப்போ நீங்க கோவிலுக்கு ஒரு ஒரு அந்நிய புற புறவினத்தாரோட கோவிலுக்கு போனீங்கன்னா ஒரு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கெல்லாம் நம்ம இந்தியாவில் பார்க்குறோம் இல்லையா? அதே போல கூண்டுல அடிமைகளை வைத்து விற்று கொண்டு வந்த இடம். கூண்டுல இவங்க போயிட்டு இந்த இந்த அடிமை எனக்கு கொடுங்க, நான் ப பலியிடணும் அப்படின்னு சொல்லி அவர்களை கொண்டு போன கொண்டு போய் பலியிட்ட இடம். அப்படி இருந்த இடத்தில் சுவிசேஷம் பரவி இயேசு கிறிஸ்துவை அவர்கள் அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஊர் பெர்கமோ. ஓகே, என்னுடைய உண்மையில சாட்சியாகிய அந்திப்பா அந்திப்பா இந்த ஜூஸ் முன்னாடி இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து விட்டு ஜூஸே தெய்வம் என்று சொல் என்ற பொழுது இயேசுவே உண்மையான தேவன், யெகோவாவே உண்மையான தேவன், அவர் அனுப்பினவர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொன்னதால அவர் அந்த ஜூஸ் ஆலயத்தில் பலியிடப்பட்டார், இரத்த பலியிடப்பட்டார். இந்த இந்த வகையான ஒரு பேக்ரவுண்ட் உள்ள இடம் இந்த பெர்கமோ அப்படின்றது வந்து எப்படிப்பட்ட விதத்தில் வந்து இந்த பெர்கமோ வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா, the spirit of Pergamum is still active. ஏன் பிரதர் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எயிட்டீன் எயிட்டிஸில் இந்த பெர்கமோஸ் பக்கத்தில் ஒரு ரயில் ரோடு போடுறதுக்காக, ஒரு ரயில் தண்டவாளம் அமைப்பதற்காக அகழ்வாராய்ச்சி செய்த போது இந்த பெர்கமு கோ ஜூஸ் கோவிலின் ரூயின்ஸ் கிடைக்குது. அங்கே இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஜெர்மனியில் வைக்கிறாங்க. ஜெர்மானியர் தான் அந்த அந்த தண்டவாளத்தை போடுறதுக்கான, அந்த ரயில் ரோடு போடுறதுக்கான கான்ட்ராக்ட் எடுத்தது ஒரு ஜெர்மானியர். இதை எடுத்துகிட்டு போய் ஜெர்மனியில் போய் பெர்க மியூசியம் ஆஃப் பெர்கமோஸ், நீங்கள் போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க, மியூசியம் ஆஃப் பெர்கமோஸ், ஓகேங்களா? அது அந்த spirit of Pergamum was rekindled and Adolf Hitler came into place. அங்கிருந்து ஒரு பார்ட் ஆஃப் இது வந்து இதுக்கு போச்சு, சோவியத் யூனியனுக்கு போச்சு. அங்கிருந்து கோல்டு வார் ஸ்டார்ட் ஆச்சு. The cold war between the U S U S and U S S R start ஆனது. எங்கெங்கெல்லாம் ஒரு பெரிய நர பலி நடக்குதோ அங்கெங்கெல்லாம் இந்த spirit of Pergamum is in action அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. இப்படிப்பட்ட ஒரு, அதனால தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கும் இடத்தில் நீ இருக்கிறாய் அப்படின்னு அதனால தான் சொல்றாரு. இப்படிப்பட்ட கொடூரமான ஒரு நகரமாக இருந்தது. அந்த கொடூரமான நகரத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதான் பெர்கமுடைய ரூயின்ஸ். ரூயின்ஸ் இன்னும் இது இது இன்னும் இருக்கு. ஆனால் இதுல இருந்த ஆல்டர், இதுல இருந்த பலி பீடத்தை கொண்டு போய் இதுல போய் வச்சிருக்கிறாங்க. பெர்கமோ மியூசியம், பெர்கமோஸ் மியூசியம் அப்படின்னு கூகுளில் அடிச்சு பாருங்க உங்களுக்கு. இப்போ ஆன்லைன் இதெல்லாம் இருக்கு, ஓகேவா? But be be careful before you visit anything. ஏன்னா நீங்கள் பயம் நீங்கள் பயந்துடக்கூடாது. ஆவியானவருடைய ஆவியானவர் உங்களை போக வேணாம்னா போகாதீங்க, வேண்டாம். ஓகே. இயேசு தன்னை அறிமுகப்படுத்தும் விதம் என்னன்னு சொல்றாரு? இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர், சேபர். ஏற்கனவே சொல்லி கொடுத்தேன், இது வந்து வெறும் நார்மலான வாள் கிடையாது, இது ஒரு நீளமான ஒரு சேபர். இது வந்து ரொம்ஃபாயோ அப்படின்ற வார்த்தை கிரேக்கத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது மூன்றே மூன்று இடத்துல தான். ஒன்று இங்கே, அப்புறமா செப்டுவாஜென்ட்ல வந்து கோலியாத்துடைய பட்டயத்துக்கு யூஸ் ஆயிருக்கு. இன்னொன்று வந்து ஆதியாகமத்துல சுடரொளி பட்டயத்தை ஆஹ், வைத்து வைத்தார்னு இருக்கு இல்லையா, ஆண்டவர் ஏதேன்னு துரத்தி விட்டு அங்க யூஸ் ஆயிருக்கு. ஓகே, இந்த பட்டயத்தை நம்ம வந்து ஆஹ், இப்போ இருக்கிற இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் அப்படின்னு ஒன்று நம்ம வந்து தே- தேவனுடைய வார்த்தைக்கு அதை டைப் பண்ணுவோம், which is correct, which is correct. Okay, but இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வார்த்தை நம்முடைய வாயில் இருக்கிறது. நீ எதை நீ எ- நீ என்ன பேசுகிறாயோ அதன்படியே நீ தீர்க்கப்படுவாய். உன் வார்த்தையினாலே நீ நீதிமானாகவோ அல்லது குற்றவாளியாகவோ தீர்க்கப்படுவாய் அப்படின்னு இயேசு சொல்றது ரொம்ப தெளிவா இருக்கு. ஸோ நாம் பதறி பேசிட்டோம், நம்ம பதறி ஆணையிடுகிறோம் அப்படின்னா பிரச்சனை அங்கதான் ஆரம்பிக்குது. நம் நம் வா நாம் சொல்லும் வார்த்தைகளில் நமக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக அந்த நம் நம்முடைய வாயிலிருந்து வரும் வார்த்தை ஒவ்வொன்றும் மினி ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். அதனால் அப்போ நம்ம பதறி பேச மாட்டோம். பதறி பேசாம கர்த்தருடைய வா கர்த்தருடைய அந்த பயம் நமக்கு இருக்கும். Alright. So, தேவ வார்த்தையை அவர் முன்னிலைப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது க- சபை செய்த நல்ல விடயங்கள், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். இயேசுவின் நாமத்தை பற்றி கொண்டிருந்தனர். எங்க இருக்கிறதுலயே ஒஸ்ட் பிளேஸ். நீங்க வந்து ம- நீங்க வந்து இந்த உலகத்திலேயே ஒஸ்ட் பிளேஸ் நீங்க வந்து இமேஜின் பண்ணீங்கன்னா உங்களோட இமேஜினேஷனுக்கு அதை விட ஒரு இருபதாயிரம் மடங்கு ஒஸ்ட் பிளேஸ் அந்த அந்த காலத்துல இருந்த பெருகமுன்றது. யாராவது ஜூஸுக்கு எதிராக பேசினாங்கன்னா நரபலி. இப்படிப்பட்ட ஒரு இடமாக இப்படிப்பட்ட ஒரு இடமாக அந்த அஹ், அந்த பெர்கமுன்ற சபை இருந்தது. இயேசுவை பற்றும் விசுவாசத்தை அந்திப்பான்றவன் வந்து அங்க இருந்த ஒரு சீஃப் பாஸ்டர்னு வச்சுப்போம். அந்த சீஃப் பாஸ்டர் கொல்லப்பட்ட நாள்லையும் இயேசுவின் இயேசுவை பற்றும் விசுவாசத்தை மறுதலியாமல் இருந்தனர். நமக்கு நமக்கு இங்க அஹ், தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களை நான் சொல்றேன். ம்? ஒரு சபையினுடைய ஒரு போதகர் இறந்து விட்டார்னா சபை பிரியுது, சபை ரெண்டா பிரியுது, மூணா பிரியுது, செதறுது. ஏன்? ஏன்னா அவர்கள் இயேசுவை பற்றவில்லை, அந்த பாஸ்டரை பற்றி கொண்டிருந்தார்கள். அதனால இயேசுவை பற்றும் விசுவாசம் இருந்ததுன்னா பிரிய பிரிய மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் இயேசுவை முன்னிறுத்தி பண்ணியிருந்தாங்கன்னா பிரிய மாட்டாங்க. நம்ம நம்மளுடைய அஹ், சென்னையிலேயே பார்த்தோம், Rose of Sharon A G church ரெண்டா உடஞ்சது, வெர்டிக்கல் ஸ்பிளிட் ரெண்டா உடஞ்சது. ஓகேங்களா? இது இந்த மாதிரியான விஷயங்கள் இயேசு வெறுக்கிறார். நாம் இயேசுவை பற்றும் விசுவாசத்தை மறுதலியாமல் எப்பொழுதும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நல்லதல்லாத விடயங்கள், பிலேயாமுடைய போதகம்.
விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பது, வேசித்தனம் பண்ணுவதற்கு பாலாக் செய்த பாலாக்குக்கு போதகம் செய்த பிலேயாமின் போதகத்தை கை கொள்ளும் சிலர். பிலேயாமை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கே எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நீங்கள் எண்ணாகமத்தில் வருது வர வருது பிலேயாமை பற்றி. பிலேயாம் என்பவன் புறவினத்தான், அவன் தீர்க்கதரிசியாக இருந்தவன். ஆனால் கர்த்தர் மூலமாக தீர்க்க தரிசனம் உரைத்தவன். அவன் பாகால் மூலமாக தீர்க்க தரிசனம் உரைத்தவன் அல்ல, கர்த்தர் மூலமாக தீர்க்க தரிசனம் உரைத்தவன். ஆனால் அவன் நிமித்தம் பார்க்காமல் அவன் சென்றதால் அவன் கர்த்தருடைய வார்த்தையை தவிர மீதி வார்த்தை பேசாம இருந்துட்டான். ஆனால் அதுக்கப்புறமா ஒரு போதகம் செஞ்சுட்டான். அந்த போதகம் தான் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகள் மற்றும் வேசித்தனம் செய்த அந்த போதகம். அது எண்ணாகமத்தில் வராது. Only in the book of Revelation, Peter's epistle ரெண்டுத்துலேயும் வரும் அது. ஓகே, நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள். நிக்கோலாயை பற்றி நம்ம இதுலயே பார்த்தோம். எபேசு சபையில் ஒரு கோடிட்டு சொன்னேன். நிக்கோலாய் மதஸ்தர் செஞ்சது என்ன அப்படின்னா பிரீஸ்ட்லி வெர்சஸ் லைட்டி. அது அது ஒன்று மட்டும் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு. சாமானியர் ஆசாரியர் இது இவங்க ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட்டு, நீங்கள் வந்து நீங்கள்லாம் ஒன்று இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்று தான் சொல்லி கொடுத்தேன். நிக்கோலாய் மதஸ்தினர் செய்த ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா sexual immorality. Sexual immorality was வேசித்தனத்தை அவர்கள் சகித்து கொண்டிருந்தார்கள். அதை அவர்கள் ப்ரமோட்டும் செஞ்சாங்க நிக்கோலாய் மதஸ்தினர். நிக்கோலாய் மதஸ்தினர் யாரோ எவரோ இல்லை, கிறிஸ்தவத்திலிருந்து பிறந்து போன நிக்கோலாய், அந்தியோக்கியாவின் நிக்கோலா என்பவன் ஏற்படுத்தின ஒரு கள்ள உபதேசம் என்பதை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். பெர்கமோவுக்கு கர்த்தர் சொல்ற ஆலோ ஆலோசனை, மனம் திரும்பி குற்றங்களை களை. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகள் வேசித்தனங்கள் இருந்ததுன்னா அதை மனம் திரும்பி திரும்பி வா. Come back, come back to the Lord, come back to the Lord. அதுக்கு சொல்றது தான் come back to the Lord. அந்த அந்த சபைக்கு சொல்லப்பட்டது நமக்கும் சொல்லப்படுகிறது. நாம் கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியத்தை செய்து கொண்டிருந்தோமானால் let us come back to the Lord, let us repent. நாம் மனம் திரும்பி நம்முடைய குற்றங்களை களைந்து கர்த்தருக்கு முன்பாக ஒரு உயிருள்ள சபையாக, உயிரை மீண்டும் பெற்ற சபை, உயிர் தெழுந்த சபையாக நாம் இருக்க வேண்டும். மனம் திரும்பாவிட்டால் தன் வாயின் பட்டயத்தால் அவர்களோடு யுத்தம் பண்ணுவார். இங்க மறுபடியும் முன்னிலைப்படுத்துறது தேவ வார்த்தையை முன்னிலைப்படுத்துகிறார். ஸோ அவர் அவருக்கு இருக்கிற கர்த்தருக்கு இருக்கிற ஆயுதம்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆயுதங்கள் இருக்கு. கொள்ளை நோய் ஒரு ஆயுதம், நேச்சுரல் டிசாஸ்டர் ஒரு ஆயுதம். நமக்கு வர்றது வந்து தேவனுடைய வார்த்தை. நம்ம தவறு செஞ்சோம்னா நம்மை திருத்துவது எது? தேவ வார்த்தை ஒண்ணுதான். நாம் தவறு செய்கிறோமா, நம்மை திருத்துகிறவர் ஆண்டவர் ஒருவரே என்பதை நாம் எப்பொழுதும் அறிந்து கொள்ள வேண்டும். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு மறைவான மன்னா, வெண்மையான குறிக்கல். இது ரெண்டுத்துக்கும் வந்து நமக்கு வந்து மறைவான மன்னானா என்னன்றது வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாம். நீங்க பைபிள் படிக்கும் பொழுது மற்றவங்களுக்கு அறியாத, மற்றவங்களால வந்து தியானிக்க முடியாத மறைவான அர்த்தங்களை கர்த்தர் கொடுப்பார். ஓகே, மறைவான அர்த்தங்கள், அதுக்கான மறைவான வெளிப்பாடு. உங்க அடடா இவ்வளோ அருமையா இருக்கே இவங்க வெளிப்பாடு அப்படின்னு மற்றவங்க மற்றவங்க வந்து ஆச்சரியப்படத்தக்க விஷயமாக ஒரு மறைவான மன்னாவை கொடுப்பார் நமக்கு. ஒன்று, அது ஒரு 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 இது மறைவான மன்னாவை அவர் பரலோகத்தில் புசி கொடுப்பார். அது இன்னொரு அர்த்தம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, வெண்மையான குறிக்கல், அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாதவன புதிய நாமம். இதுக்கு வந்து நம்ம வந்து யூதர்களுடைய ஆஹ், அவங்களுடைய பழக்க வழக்கம், அவங்களுடைய கலாச்சார விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து என்னன்னா, ஒரு கடன் பட்டுட்டாரு, ஒரு ஒரு மனுஷன் ஒரு ஒருத்தட்ட கடன் பட்டுட்டாரு, அவருக்கு கடனை திருப்பி செலுத்தும் ஆஹ், திராணி இல்லை அப்படின்னா ஆஹ், நியாயாதிபதிகள்கிட்ட போவாங்க. நியாயாதிபதிகள் வந்து சரி இந்த நாளில் இன்னைக்கு இன்னைக்கு விசாரணை அப்படின்னா ஒரு ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் மீண்டும் வாங்க. இந்த பத்து நாளைக்குள்ள கடன் பெற்றவன் கடன் பட்டவனிடத்தில் போய் ஒப்புரவாகிட்டாங்க, ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் வந்துட்டாங்க அப்படின்னா இந்த கடன் கொடுத்தவன் அவனை மன்னித்து விடுவதாக இருந்தால் ஒரு புதிய நாமத்தை வெண் வெண் குறிக்கல்லில் எழுதி இந்த இவங்களுக்கு முன்னாடி, நியாயாதிபதிகள் முன்னாடி, இனிமேல் இப்படி நீ அழைக்கப்படுவாய், நாமத்தை சொல்ல மாட்டாரு, இனிமேல் நீ இப்படி அழைக்கப்படுவாய், உன்னுடைய கடனெல்லாம் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அவர் வந்து ஏ ஏற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு அந்த நாமத்தை சொல்லாம அவருடைய கடன் மன்னிக்கப்பட்டதால் அவர் சந்தோஷமாக இருப்பாரு. இந்த விஷயத்தை தான் இங்க சொல்றாரு. நம்முடைய பெரிய கடன் என்ன? நாம் செய்த பாவங்கள். அதை மன்னித்த இயேசு நமக்கென்று புதிய நாமத்தை, வேறொருவனும் அறிய அறியக்கூடாத நாமத்தை நமக்கு கொடுக்கிறதுக்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இந்த சபைக்கான தீர்க்க தரிசனத்தில் நமக்கு நமக்கு கிடைக்கும் செய்தி முன்னூத்தி பதிமூன்றுல இருந்து ஐநூத்தி முப்பத்தெட்டு வரை இருந்த திருச்சபை மிகுந்த உபத்திரத்தில் இருந்த நகரம் பெர்கமோ ஏற்கனவே சொல்லிட்டாரு. பாருங்க, சர்வதேச சபையாக மா- மாறிய காலம். கடந்ததுலேயே சொன்னேன், அஹ், ராஜமாதா ஹெலன் வரைக்கும் சுவிசேஷம் பரப்பப்பட்டது அப்படின்னு சொன்னேன். அஹ், ராஜமாதா ஹெலன் வந்து கான்ஸ்டன்டைனுடைய தாயார். ம்? சர்வதேச சபையாக, கத்தோலிக்க சபையாக. கேத்தலிக் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா லத்தீன்ல இன்டர்நேஷ்னல்னு அர்த்தம். ஓகே, கேத்தலிக்னா இன்டர்நேஷ்னல்னு அர்த்தம். கேத்தலிக் சபையாக, சர்வதேச சபையாக கிறிஸ்தவம் மாறிய காலகட்டம். ஆனால் ரோமர்களுடைய வழிபாடுகள் உள்ளே புகுந்த காலம், அவர்களுடைய விக்கிரக ஆராதனைகள் உள்ளே புகுந்து இங்கே தான் வந்து கிறிஸ்மஸ், லெந்து, ஈஸ்டர் இதெல்லாம் வர வர ஆரம்பிச்சது இங்கே தான். ஓகே, ஐந்து பண்டிகை, கர்த்தருடைய ஏழு பண்டிகைகளை விட்டு கிறிஸ்தவ பண்டிகைகள் என்று, கிறிஸ்தவர்கள் மட்டும் கொண்டாடும் பண்டிகைகள் என்று வர ஆரம்பித்தது இந்த காலகட்டத்தில் தான். ஓகே, சபையினர் ரோம வழிபாடுகளை உள்ளே புக வைத்ததால் அடுத்த தலைமுறைக்கு அபிஷேகமே கடத்தப்படவில்லை. உங்களுக்கு அபிஷேகம் கடைசியாக இருந்தது என்பது சிமிர்னா சபையில். சிமிர்னா சபையில் பாலிகார்ப் ஆஃப் சிமிர்னாவோட அபிஷேகம் நின்று போயிடுது. அபிஷேகம் கடத்தப்படவில்லை. அபிஷேகத்திற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. அது அப்புறமா கடைசியாக வந்தது லவோதிக்கேயா சபையில தான் வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ம் கடைசியா அப்போ பதினேழாம் வசனத்தை பாருங்க. பதினேழாம் வசனத்துல ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அதாவது அது அந்த சபைக்கு மட்டும் எடுத்துக்கலாமா, நம்ம நமக்கும் சேர்த்தானே எடுத்துக்கணும் அப்படின்னா இங்கதான் ஆவியானவர் இயேசு பெர்கமு சபைக்கு எழுதுறதை ஆவியானவர் எடுத்து எல்லா சபைகளுக்கும் கொடுக்கிறார். இது எல்லா ச எல்லா ஏழு சபைகளையுமே இது இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஓகே, ஸோ நமக்கும் இது வந்து it it is applicable அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகே, நீங்கள் ஏதாவது தியானிச்சுட்டு இருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்லலாம். Anything you have you you have to add to this, please you can tell. இதில் நிறைய ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் கொடுத்துருக்கேன்.
அண்ணா, என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடு யுத்தம் பண்ணுவேன் இருக்குல்ல.
ஆமாம், ஏங்க உங்களை உங்களை வார்த்தை செருப்பால் அடிச்ச அடித்த காலகட்டங்கள் உண்டா?
என்னெல்லாம் ஆல்மோஸ்ட் கொன்னே போட்டிருக்கு வார்த்தை வார்த்தை படிக்கும் பொழுது. ஐயோ ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உட்காந்து அழுதுட்டு இருப்பேன். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அழுதுட்டு இருப்பேன் ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பி.
ஓ, பைபிள் படிக்கும் போது சொல்றீங்க, கரெக்ட்.
ஆமா ஆமா, அதான் யுத்தம்.
ஓகே.
கர்த்தர் நம்மள பாருங்க, அவ அவரை மற்றபடி வேற ஏதாவது வேற ஏதாவது ஆயுதம் எடுத்தார் அப்படின்னா நம்ம தாங்குவோமா? கொள்ளை நோயோ, பூகம்பமோ, இல்லை ஒரு புயலோ, மலையை கிழிக்கத்தக்கதான புயல் கர்த்தருக்கு முன்பாக போறது, அதான் நம்ம தாங்குவோமா? அதனால தான் வாயின் பட்டயத்தால யுத்தம் பண்றாரு. நம்மளோட வார்த்தையோட வார்த்தையை வச்சு யுத்தம் யுத்தம் பண்றாரு அவரு.
இப்போ சாத்தான் குடியிருக்கிற இடம் அப்படின்னாக்கா, ஆஹ் இப்போ நம்ம வந்து நம்மளே சமகாலத்துல இப்போ நம்ம சொல்றோம், இப்ப எங்க பார்த்தாலும் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எங்க வீடே எடுத்துக்கோங்களேன், ராஜ் வீடே எடுத்துக்கோங்களேன், அங்க ஒரு கோயில் இருக்குது.
சரி சரி.
எனக்கு எதிரிலேயே கோயில், தெருமுனையில கோயில், அதனுடைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கு. இப்ப அதை பத்தி தான் நம்ம சொல்லி இருக்கிறாரா? அது அப்படிப்பட்டதானே?
இல்லை இல்லை இல்லை, அதான் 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 நீங்க சாத்தானுடைய சிங்காசனம் வேற, சாத்தான் இருக்கிற இடம் வேற, புரிஞ்சுக்கங்க. ஓகேவா? சிங்காசனம் சீஃப். ஓகே, இப்போ எப்படி இப்போ நீங்க இப்போ நீங்க நீங்க வந்து சென்னையில குடியிருக்கிறீங்க.
ம்.
இந்தியாவின் தலைநகர் சென்னை அல்ல,
ம்.
இந்தியாவின் தலைநகர் டில்லி.
ஆமா.
ஓகேவா?
டெல்லி.
அதான் அதான் டிஃபரன்ஸ், புரிஞ்சுங்களா? சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதை பாருங்க. சாத்தான் குடிக்கிற குடியிருக்கிறதா சொல்ல, சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதை. ஓகே, சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்துல யார் குடியிருக்கிறாரு?
ம்.
பெர்கமு சபையின் தூதன் குடியிருக்கிறாரு.
ஆ.
அந்த சபை தலைவர்கள் இருக்கிறாங்க. சபை தலைவர் இருக்கிறார் சொன்ன ஏற்கனவே, தூதன் சபை தலைவர் நம்ம எடுத்துக்கணும்னு பாருங்க.
ஆ. ம். ம்.
அப்போ நம்மளால வந்து இந்த இந்த கோவில் எல்லாமே சகிச்சுக்க முடியலையே. நரபலி நரபலி கொடுத்த இடம் பெர்கமு.
ம்.
நமக்கான மெசேஜ் என்ன அப்படின்னா, கர்த்தருக்கு விரோதமாக நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம், ஏதாவது செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதை விட்டு மனம் திரும்பி அவருடைய அவருடைய அக்செப்டன்ஸை பெற்று அவர் அவர் அவர்கிட்ட இருந்து பாவ மன்னிப்பை பெற்று நாம் அவருடைய விஷயங்களை நம்ம வந்து தெளிவாக இருக்கணுன்றது தான். அதான் வந்து அவர் சொல்றதே தான்.
ம்.
நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமா உன்னிடத்தில் வந்து அப்படின்றாரு. ஓகே, மனம் திரும்பணும், மனம் திரும்பணும்.
ம்.
மெயினா இப்போ சில விஷயங்கள் ரொம்ப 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 ஓப்பனாக சொல்றேனே, அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு.
இப்போ நிக்கோலாய் மதஸ்தினர், இப்ப இருக்கிற நிக்கோலாய் மதஸ்தினர் எனக்கு தெரிஞ்சு ரோமன் கேத்தலிக் தான். ஏன்னா கிறிஸ்தவத்திலேருந்து பிரிஞ்சு போனவங்க தான் அவங்க.
நீங்க சொன்ன மாதிரி அவங்க ஒரு
கிறிஸ்தவர் அவங்க அவங்க நேம்ஸே கிறிஸ்டியன்ஸா இருக்கிறாங்க.
சொல்லிருக்கா என்ன?
தள்ளப்பட்ட ஆகமங்கள் படிக்கிறதுக்கு ஸ்கெட்யூல் இருக்கு சிஎஸ்ஐ சினாடோடைய ஹேண்ட் புக்ல.
ம்.
தள்ளப்பட்ட ஆகமங்களை வந்து அங்கீகரிச்சது யாரு? ரோமன் கத்தோலிக்கர்கள்.
ம்.
சிஎஸ்ஐ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? தள்ளப்பட்ட ஆகமங்களை படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கெட்யூல், நாலு நாள், ஒரு வருஷத்துல நாலு நாள் தள்ளப்பட்ட ஆகமங்கள் படிக்கணுமா? இதுதான் சாத்தானுடைய நிக்கோலாய் மதஸ்தினர் கை கொள்றதுன்றது. எவ்வளவோ திருச்சபையில பொங்கல் தீபாவளின்னு கொண்டாடிட்டு இருக்காங்களே, என்னது அது? ஏன்னா தமிழ் ஃபெஸ்டிவலா பொங்கல்? டேய், தமிழ் ஃபெஸ்டிவல் இல்லடா, சூரிய கடவுளுக்கு பண்றதுடா, சூரிய நமஸ்காரம்டா. சூரிய நமஸ்காரம் எவ்வளோ அருவருப்பானது, எசேக்கியேல்ல போய் படிச்சு பாருங்கடா, சூரிய நமஸ்காரம் எவ்வளோ அருவருப்பானதுன்னு. ராஜிக்கு சொல்லி கொடுத்தேன் சூரிய நமஸ்காரம் வேண்டாமான்னு. ஞாபகம் இருக்கா ராஜி?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சூரிய நமஸ்காரம் வேண்டாமா, அது பாபிலோன்ல இருந்து வந்ததுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
அதான்.
பக்க வழியாய் பக்க வழியாய் நுழைபவர்கள் இவர்கள். ஜாகிரதையா இருக்கணும், அவ்வளவுதான். நாம கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய விசுவாசத்தை விட்டு வழுவாதபடிக்கு நாம ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா நம்மை சுற்றிலும் நம்மை சுற்றிலும் கிறிஸ்தவம் எனும் போர்வையிலேயே பல நிக்கோலாய் மதஸ்தினர்கள் இருக்கிறார்கள். அது ஏழாம் நாள் செவன்த் டே அட்வென்டிஸ்டா இருக்கட்டும், இல்லை ஒன்னஸ் பென்டிகோஸ்டலா இருக்கட்டும், இல்லை ஒன்லி ஜீசஸா இருக்கட்டும், இவங்கெல்லாம் நிக்கோலாய் மதஸ்தினர்கள்.
ம்.
நம்ம ஜாகிரதையா இருக்கணும். வேதத்தில் இங்க பாருங்க, தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு வெளிப்படுத்தி ஆவியானவர் சபைகளுக்கு பிரிச்சு கொடுக்கிறாரு. திருத்துவம் இருக்கா இல்லையா? வெளிப்படுத்தின விசேஷத்துல
ம்.
முதலாம் வசனம், யோவானுக்கு வெளி வெளிப்படுத்தின விசேஷத்துல முதலாம் வசனம் பாருங்க. தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்துமான விசேஷம். ஓகேவா? ரெண்டாம் அதிகாரத்துல ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதே காதலன். இப்போ இந்த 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 வசனம் இந்த வசனங்களுக்குள்ள இந்த ரெண்டு வசனங்களுக்குள்ள திரித்துவம் தெளிவாக வருது. திரித்துவம் இல்லை, திரியேகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் நிக்கோலாய் மதஸ்தினர். ஏன்னா வேதத்தை வேதத்தை பேஸா வச்சு வர டாக்டர்னா இருக்காது. ஏதாவது ஒரே ஒரு வசனத்தை வச்சு பிடிச்சிட்டு வர டாக்டர்னா இருக்கும். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, ஏசு சொன்னாரு நானும் பிதாவும் ஒன்று அப்படின்னாரு. அதுக்கு அப்புறமா வந்ததா அது யோவான் சுவிசேஷத்துல என்ன விஷயத்துக்காக சொன்ன அந்த கான்டெக்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. Jesus is equal to Father is equal to Holy Spirit அப்படிம்பாங்க. அது என்ன அப்படின்னா, my brain is equal to my head is equal to my hand அப்படின்ற மாதிரி. சரி, வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
ஆ, அந்த பதினாறுல பாருங்க பிரதர்.
ம் சொல்லுங்க.
கேக்குதா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹ் பதினாறு, நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடு யுத்தம் பண்ணுவேன்றாரு. இது என்ன, என் எனக்கு ஒவ்வொரு என் கூட தானே?
எவர்களோட? யார் மனம் திரும்பாதவர்களோட, யார் மனம் திரும்பாமல் இருக்கிறார்களோ அவர்களோடு.
சரி.
அப்படிதான் எடுத்துக்கணும் அதை. இதை வந்து சாத்தானோட யுத்தம், சாத்தானோட யுத்தம் பண்றது அர்மகெதோன் யுத்தம் தான். அவன் அது வரைக்கும் விட்டு வச்சிருப்பார் ஆண்டவர்.
ம். அதான் என்ன உன்னிடத்தில்னு வரும்போது இங்க அவர்களோட அப்படின்னும் போது
மனம் திரும்பாதவர்களோட. ஏன்னா யார் பாருங்க, அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு, அவர்களோட யுத்தம் பண்ணுவேன்.
இந்த சபைக்குள்ள வந்து ம், சரி சரி.
மனம் திரும்பாதவர்களோட யுத்தம் பண்ணுவார். அதானே சிஸ்டர், வார்த்தையை படிக்கும் போது செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு.
ஆமா.
அப்போ ஐயோ ஆண்டவரே, இது என்ன ஆண்டவரே, வார்த்தையை படிச்சா செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து வார்த்தையை படிக்காததுக்கான ரீசனே குத்துன்ற ஆள் தான். நிறைய பேர் வார்த்தை பக்கமே போக மாட்டாங்க. ஏன் அது எங்கேயாவது படிச்சு நம்மளுக்கு ஏதாவது ஏதாவது சொல்லி நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்கலையா அவனுக்கு அப்படிம்பாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 பிரதருடைய தம்பி சொன்னாராம், அவர் வண்டியில் போயிட்டு இருந்தாராம், ஆக்சிடென்ட் ஆச்சான் ஆக்சிடென்ட் ஆச்சான் ஆக்சிடென்ட் ஆச்சு எழுந்து பார்த்தாராம், வண்டியில் வந்து ஒட்டிட்டுச்சா ஸ்டிக்கரு, இதை விட இதை விட மேலான காரியங்களை காண்பாயின்னு. அன்னிலேருந்து பைபிள் படிக்கிறதுன்னு வச்சுட்டாராம். நீ வண்டியில் வண்டியில் போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அதுலேருந்து ஸ்டிக்கர் வந்து இதை விட மேலான காரியங்களை காண்பாயின்னு சொல்லிட்டு இன்னும் ஜாஸ்தி ஆக்சிடென்ட் ஆகணுமா அப்படின்றானா. அவன் வந்து பைபிள் படிக்க மாட்டான். யாருக்கு நஷ்டம்? பைபிள் படிக்கலன்னா அவனுக்கு தான் நஷ்டம். அவனுடைய ஆத்மா தான் அவன் இழக்கிறான் இழக்கிறான்.
ஆமா. ஸ்தோத்திரம்ப்பா, நன்றி சொல்றேன், நன்றி சொல்றேன்ப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த வாரத்துல ஐந்து நாட்கள் அப்பா உங்களுடைய வேத வசனங்களை தியானிக்கவும் அப்பா வேத பாடங்களை கற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த அருமையான தருணத்துக்காக நன்றி சொல்றேன்ப்பா. ஆண்டவரே, நன்றியோட நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ ஒரு சிலர் என்று சொன்னபடி ஒரு சில சின்ன கூட்டம் எங்களை நீர் விசேஷித்த பார்வையில கொண்டு வந்து எங்களுக்கு இந்த செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறபடினால் நன்றி சொல்லி துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
நன்றி ராஜா.
எங்களுக்கு விளக்கி கொடுக்கிற சகோதரருக்காக கூட நன்றி சொல்றோம். நல்ல ஆரோக்கியத்தை தாங்க, தேவைகளை சந்திங்கப்பா. இன்னும் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாக பணையும்படி ஒப்பு கொடுக்கிறப்பா. எங்க ஒவ்வொருவரையும் செய்தி கேட்ட நாங்களும் ஆண்டவரே இந்த வார்த்தையினால பிரயோஜனமாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். மீதி இருக்கிற நேரத்தையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே
முழு உளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரி.
ஸ்தோத்திரி. என்
என் ஆத்துமாவே
கர்த்தரை
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த
சகல
அவர் செய்த சகல உபகாரம்.
சகல உபகாரங்களையும்.
மறவாது.
ஆமென்.
ஆமென்.
ஓகே, ஒரு போனஸ், இன்னொரு இன்னொரு அஞ்சு நிமிஷம் டைம் இருக்கிறதால ஒரு போனஸ் உங்களுக்கு. இந்த ஏன் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்லி கொடுத்தனா ஏன் சொல்றோம்னு?
நம்ம ஆத்மாவுக்கு சொல்றது.
அதெல்லாம் சரி, அது தெரியுது. ஆத்மாவுக்கு சொல்றது, ஆத்மாவுக்கு கட்டளையிட கட்டளையிடுறோம், அதெல்லாம் சொல்லலாம் சரி. நீங்க வேதத்தினுடைய அறுபத்தி ஆறு புத்தகங்கள்ல வே உள்ள வேதத்தினுடைய முழு வசனங்கள் எடுத்தீங்கன்னா நடுவுல வர்றது இந்த ரெண்டு வசனங்கள். எபிரேய கவிதை நடைப்படி இந்த எந்த கவிதையிலையும் நடுவுல இருக்கிற வசனத்துல தான் அதனுடைய கரு இருக்கும். Number one. Okay, அதுலேயும் நடுவுல இருக்கிற வசனத்துல இருக்கிற நடுவுல இருக்கிற வார்த்தை தான் அதனுடைய முழு முதற் கருவாக இருக்கும். ஓகே, அப்படி அப்படி பார்க்கிற போது இந்த ரெண்டு வசனங்களுக்கும் நடுவாக இருப்பது பரிசுத்த அப்படின்ற வசனம், பரிசுத்தம் அப்படின்ற வசனம். நான் பரிசுத்தர் ஆகலால் நீங்களும் நீ ஆதலால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் அப்படிங்கிறது தான் பைபிளுடைய கீ மெசேஜ்.